அவன் எனக்கு மைண்டு இதாயிருச்சு. பொம்மை போட்ட சட்டி தானே போட்டிருக்கீங்க?
ஆமாங்க,
துவச்சு போட போறேன்.
அதுக்கு தான் கேட்குறாப்லையோ.
கலட்டி கலட்டி
ஏ அப்புறமா கழட்டி தரேன்.
பண்ண பண்ணு.
பண்ணுடா, டேய் பண்ணுடா.
ஏன்டா ராதா அப்படி பண்ணிட்டு இருக்கிற?
பொறுமையா இருக்க முடியா? ஆஹா, இப்படி இல்ல. ஆ நோ நோ.
ஏன் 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 பின்னாடி? சி.
அவர் இதுக்கு முன்னாடி கிரேனில் வேலை பார்த்தாரு. இறக்கும் போது நோ நோ அங்கே தள்ளி இறக்குங்க. பிறக்கிறது பூரா நமக்கு ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும். அந்த கருப்பன் கோயிலில் நான் மொட்டை அடிக்கணும்.
வயக்காடை உழுகவே இல்லையா? வயக்காடு வயக்காடு தரிசா கிடக்கான். கரதற்கு போட்டாரு. அது உங்களை
ஏங்க இப்படி எல்லாம் பேசுற அளவுக்கு நீங்க நடந்துக்கலாமா?
நான் எங்கே நடந்தேன்? நீ காலையில் புதுக்கோட்டை போயிடுறேன், நான் அங்கிட்டு போயிடுறேன்.
இந்நேரம் 25 பிள்ளை நம்ம பெற்றிருக்கணும்.
மோசமான ஜர்ச்சி மாடாக இருப்பா போல. குனியாதீங்க மேடம், குனியாதீங்க. அந்த ஆங்கிலம் எனக்கு பிடிக்காது. சரி, இது நாடகமாக செக்ஸ் பட மாட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கடா. சரி விடு, என்கிட்ட அந்த அதனால உங்க பேர் என்ன?
என்னதான் என்னோட பேர் சுனிதா.
ஏய், நான்லாம் தரவே மாட்டேன்.
ஏன் இல்லையா?
ரெண்டு நாளா உடம்புக்கு முடியல.
சுமிதா. சுமிதா ப்ரோ.
என்னோட பேர் அனிதா.
என் பேரு குனிதா. உங்க பேரு?
உங்க பேர் என்னங்க? உங்க பேர் என்ன?
மசுருமணி. மருதமணி. எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாண்ட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏய், அப்புறம் எதுக்கு நான் செக்யூரிட்டியா?
இல்லைங்க, நீங்க செய்யறேன்னு சரி செய்யவும் மாட்டேங்கிறீங்க, செய்ய வரவனே
ஏண்டா ஏண்டா பிரபு, உசுரை கொடுத்து பிசிஎம் வாய்க்கிற, நீங்கள் எல்லாருமே உசுரை கொடுத்து வாசிக்கிறீங்க, நானும் பாடுறேன். பட் அந்த நொஞ்சான்
இந்த நோய்
விருந்தாளி வந்தவன்
ப்ரோ, நீங்கள் பாடுற வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்ற வேலையை அவர் பார்த்துக்குவாப்புல.
அதானே. ஆனால் கட்டி பிடிச்சா நீங்கள் எனக்கு காட்டி கொடுக்கணும் அவனை.
ம்.
ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணே, நாளைக்கு கேஸ் கப்பி ஆச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் போய் நிற்க முடியாதுண்ணே. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகு கனிவான பெற்றழகு.
சாடா சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
முக்குளையும் அனிதா மூக்குளையும் வெள்ளக்கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலகி வெள்ளக்களி இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
புதுக்கோட்டை ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா ராதவால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா என்னையால வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
ப்ரோ ஸ்டாப் பண்ணுங்க.
அண்ணே போலீஸ் வரா அண்ணே. என்னை இந்த அளவுக்கு மாமா வாங்கிட்டானடா பிரபு, இவ்வளோ பப்ளிக்லேயே என்னை இது பண்ணிட்டானே.
மாமா
பனைமரத்து நம்பம்பட்டி பனைமரத்து ஓரத்தில பள்ளங்குடி அடையில
பணமரத்து ஓரத்தில் பல்லாங்குழி அடைகல்ல
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா. ஏறினது நாடகத்துக்கு நானும் ஏறினது அன்பாளையா இறங்குனது புதுக்கோட்டையா.
இறக்கிட்டான் இறக்கிட்டான்.
ஐயா ஊர் இந்த விழா கமிட்டியார் யாரு? பிகே செருப்பு இருக்கா? அண்ணே டேய் எதுவுமே பண்ணலையா? ஏய் என்னல
என்னங்க என்னங்க
சத்தியமா ஓ மேல சத்தியமா.
ஓ மேல சத்தியமா நான் அவனை தொடவே இல்லை.
இங்க வா. இந்த தாண்டி முண்டை கத்தால வடை அடிக்குதுல, அவன் தான் உரசிருக்கானே.
இங்க இல்லைங்க, அங்க
இங்க வா. இந்தா மண்ணெண்ண வடை வருதுல்ல. போக்கடா உங்களுக்கு கடைசியில் நான் இந்த அளவுக்கு பிரபு
பாத்தியார்ல.
என்னடா ஒரு வாத்தியாரா இருந்துக்கிட்டு இங்கள
ஏய் வாத்தியார் வாத்தியார் வச்சு இப்படி செய்யலாமாயா?
இன்னைக்கு தான் பாக்குறேன்.
பாவம் இல்லையா? உனக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லையா?
ஆமாடா படுக்க வச்சுக்கிட்டு செய்யுங்க.
Song continue bro. ஏறினது நாடகத்துக்கு நானும் ஏறினது அன்பாளையா இறங்குனது புதுக்கோட்டையா. புதுக்கோட்டை பக்கத்தில செல்லையா நம்ம பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா, ரெண்டு பேரும் பக்குவமா பேசுனத சொல்லையா சொல்லையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில மீனாட்சி ஆ அடிக்குது குளிரு, துடிக்குது தளிரு, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ.
எதுக்கு அண்ணே லைட் ஆஃப் பண்ணுங்க, நான் லைட் ஆஃப் பண்ணுங்க, இவங்க என்ன வேணா நடந்துட்டோம்.
ஏ எல்லாத்தையும் அவுத்துட்டான்.
ஏ நீ வாங்கடா ஊருக்கு போ. அது சரி வராது, அத்தை அவங்க தானே பொழந்துருவேன்.
அத்தான் ஞாபகம்.
என்னடா அது முன்னா?
என்னத்தடா திணிச்ச ஓத வந்தாலும்
ஏய் என்னங்கடா அது?
ஐயோ கிரகம் பிடிச்சவன் எதை தெரிஞ்சுட்டு வந்தானோ. மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில்
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏதோ ஒரு கண்டங்கருவ பாம்பு கவட்டுக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சடா. எப்படி நடிக்கிறேன் பாரு, எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்களடா. நான் எதுக்குடா
கொசு கொசு உள்ள போச்சுங்க.
வேலையெல்லாம் பண்ணி எப்பா வேலையெல்லாம் பண்ணி படுத்துக்கிட்டு
மசுறு ஏண்டா டேய்?
உண்மையுமே சொல்றேங்க, இன்னைக்கு மாதிரி முதல்வர் நமக்கு என்ன?
மாரியா உடம்பு என்ன சொல்ல
ஆமாம் வரத்தானே செய்யும். நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்கள, வரத்தானே செய்யும். நம்ம எலும்பு வலிக்கும், சதை வலிக்கும், உள்ளதானே அப்புறம் வருவீங்க. டெத்து இந்த கொலை.
ராத்திரி நேரத்து பூஜையில்,
ரகசிய தரிசனாசையில் இது ஆராதனை,
அந்த புருஷன் பண்ணும்போது மட்டும் உனக்கு இனிக்குதோ? ப்ரோ என்ன தகடதா வச்ச என்ன கட்ட வெறிக்கிறாளா?
இலும் சம்பளம் வச்சுட்டேன். இலும் சம்பளம் வந்துருச்சாச்சு.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில்.
இது ஆராதனை. டேய் கண்ணை திறந்துக்கிட்டு பண்றா எரும மாடு.
அத்தே நெஞ்சு முடிய பூரா அத்து விட்டானே.
காமத்துல கண்ணை மூடிட்டு ஆள் யாரு?
நல்ல வேலைக்கு நெஞ்சில கையா வச்சான்.
நல்ல வேளை ராதா வாய மூடிட்டா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவன் ராத்திரி நேரத்து பூஜையில் போடுறா ரகசிய தரிசன ஆசையில். ஆ ஆ இது ஆராதனை, ஆ ஆ இது ஆராதனை, ஆ ஆ அது சுகமேகலை.
என்ன வண்ண
ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஏ ஹரே ராமா ஹரே.
ஏய் ரெண்டு நாய் இழுத்துக்குச்சு, இழுத்து விடு.
தலை முனி அடிச்சிருச்சு.
அட ஏன்டா தனியா பண்றீங்க? எந்திரிச்சு சொல்லுடா.
யமுனா நதி, கமான் கண்டினியூ சாங்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். லா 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 லா.
லா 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 லா.
தேகம் என்று பூவான ஆ காயம் என்று ஆ தாயானது. தேகம் என்று பூவானது, காயம் என்று தாயானது. ராத்திரி நேரத்து போடா.
ரகசிய தரிசன. அனிதா,
உன் பாவத்தை நீக்குவதாக.
இந்த நாய்களை பார்த்திருக்கியா?
இவன் எப்படிடா சந்துக்குள்ள பொத்துட்டு வந்தேன்?
ஏங்க உங்களை விட அந்த ஆள் நல்லா செய்யறாப்புல.
என்னைய ஒன்றும் பண்ண விட மாட்டான்டா அவன்.
உங்களால முடியல இங்க அனுப்பிவிடியா, நாங்க 4 பேர் இருக்காங்க.
நீங்க ஒரு விறகு வெட்டுறீங்க, மோசமா இருப்பீங்க. பாட்ட முடியுமா?
அங்க வர்ற
நாக்க நாக்க நீ
பெருமாடு ஓடியே பரிசு வாங்க முடியல, சின்ன மாடு என்ன பண்ண போற?
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசி
கிளாமரு. ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அங்க வர்றா.
தேகம் என்று பூவானது, காயம் என்று காயானது.
லா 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 லா.
ஆ பூக்கள் என்று பூவானது, காதல் என்று காயானது. ராத்திரி.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில் ஆ இது ஆராதனை, ஆ இது ஆராதனை.